இவிஎம் குறித்து ஒரு குற்றச்சாட்டை நம்முடைய விசிக தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதற்கான பதிலடிகளை கொடுக்கலாம். அதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இருக்கார் இல்லையா, அவரு இந்த இவிஎம் குறித்து ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் தமிழகத்துல ஆவடியில நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம், அதையும் பார்க்கலாம். அமலாக்கத்துறையை நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் பயங்கரமா பாராட்டி இருக்காரு. எதுக்காக பாராட்ட இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கடைசியாக தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. உண்மையிலே தரமான சம்பவம். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம்.
புதிய கல்விக் கொள்கை. என்ன புதிய கல்விக் கொள்கை? நேதாஜி அவர்கள் கொண்டுட்டு வந்த குலக்கல்வி திட்டம் அது. அதோட இன்னொரு பரிமாணம் அது.
அதாவது ராஜாஜின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த தற்குறி நேதாஜின்னு சொல்லிருச்சு, அவ்வளவுதான். இந்த தற்குறிக்கு தேசிய கல்வி கொள்கைனா என்னன்னு தெரியுமா? அதுல என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? இந்த தேசிய கல்விக் கொள்கையோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எத்தனை பக்கங்கள் கொண்ட டாக்குமெண்ட்ஸ்னு இதுக்கு தெரியுமா? இந்த தேசிய கல்விக் கொள்கை உருவாகிறதுக்கு யார் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, யார் யாரெல்லாம் அந்த குழுல இருந்தாங்கன்னு தெரியுமா? யார் யார்கிட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக கருத்து கணிப்பு எல்லாம் கேட்டாங்க, கருத்துக்கள் கேட்டாங்கன்றது இந்த தற்குறிக்கு தெரியுமா? இது எதுவுமே இதுக்கு தெரியாது. இது எதுவுமே இவனுக்கு சத்தியமா தெரியாது. யாரோ ஒருத்தவங்க எங்கிருந்தோ காசு கொடுக்குறாங்க, நீ பாஜக எதிராக பேசு, பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக நீ தொடர்ந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு இத மாதிரி ஒரு சில கேடுகிட்ட ஜென்மங்கள் ஒண்ணுமே தெரியாம கண்டமணிக்கு பேசிட்டு வருதுங்க. சரி, பேசுறதுதான் பேசுற, அதை ஒழுங்காவாச்சும் பேசலாம் இல்லையா? ஆஹ் ராஜாஜின்னு சொல்றதுக்கு வாயில வரல, நேதாஜின்னு சொல்லிட்டு திரியிற நீலாம் இதை பத்தி எல்லாம் பேசலாமா? ஒரு தலைவருடைய பெயரை கூட உனக்கு ஒழுங்கா சொல்ல தெரியல, அது எந்த விவகாரத்துல எந்த தலைவர் குறித்து பேசணும்னு கூட உனக்கு தெரியல. நீலாம் சமூக இந்த சமூகத்துக்கு அட்வைஸ் சொல்லலாமா? அதுக்கான அடிப்படை தகுதி உனக்கு இருக்குதா? கேவலம் யாரோ ஒருத்தவங்க போடுற எலும்பு துண்டுக்கு இதை மாதிரி வாலாட்டிக்கிட்டு சீமான் மாதிரி பேசிட்டு வரியேன்னு பொதுமக்கள் எல்லாரும் கேக்குறாங்க. சரி, நாம நம்மளுடைய கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். தொடர்ந்து இந்த இவிஎம்க்கு எதிராக பேசிட்டு வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருன்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அவர் தொடர்ந்து இந்த இவிஎம்க்கு எதிரான குரல்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப கூட நேத்து இந்த இவிஎம் குறித்து ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருக்காரு. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுற, தயவு செய்து பாருங்க. இவிஎம் மெஷினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பிரதமர் மோடி, தொல் திருமாவளவன் விமர்சனம். அப்போ திருமா அவர்கள் எப்படி வின் பண்ணாரா? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு போட்டு அதுல வின் பண்ணி அப்புறம் எம்பி ஆனாரா? இல்ல கண்ணாமூச்சி விளையாடி அதுல வெற்றி பெற்று எம்பி ஆனாரா? இல்ல ஆடு புலி ஆட்டம் விளையாடி அதுல வெற்றி பெற்று எம்பி ஆனாரா? இவரும் இதே இவிஎம் மூலமா ஓட்டு வாங்கி தானே வெற்றி பெற்றாரு. இவர் இது மாதிரி நொண்டி சாக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? வேற ஒண்ணும் கிடையாது, தோல்வி பயம். இந்த தேர்தலை நம்ம தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். தொடர்ந்து ரெண்டு முறை எம்பியா திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இருந்திருக்காரு. இந்த ரெண்டு முறையும் திரு திருமாவளவன் அவர்கள் பெருசா ஒண்ணுத்தையுமே அவருடைய தொகுதி மக்களுக்கு இவர் பண்ணல, உருப்படியா எந்த காரியமே இவர் பண்ணல. சோ மூன்றாவது முறையா இந்த தேர்தலில் வின் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு இவருக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி ஒரு சில கூட்டமைப்புகள்லாம் ஒன்னா சேர்ந்து விசிகாவா நாம தோல்வியடைய செய்யணும் அப்படி மாதிரி சத்திய சத்திய வர பண்ணிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே மீறி நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய தொகுதிக்கு என்னென்னலாம் பண்ணிருக்காரு அப்படிங்கிறத சொல்லி தன்னுடைய சாதனைகள் என்னென்ன, நான் இந்த தொகுதிக்கு என்னென்னலாம் பண்ணிருக்கேன் அப்படிங்கலாம் சொல்லி ஓட்டு கேட்கலான்னு பார்த்தா அதை எதுவுமே நம்மளுடைய திருமா அவர்கள் செய்யவே இல்லை. அந்த விரக்தியில, அந்த தோல்வி பயத்துல, அதுலயும் இந்த விசிகா கட்சியை சேர்ந்த திரு ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, அவரை இடி வேற விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பதட்டத்துல திருமாவளவர்கள் இப்படி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மத்தபடி வேற எந்த காரணமும் கிடையாது. இதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இந்த இம்ரான் கான் இருக்கார் இல்லையா, அவரு இந்த இவிஎம் குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. E V M machine E V M machine Imran Khan கருத்து. பாகிஸ்தானில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தால் தேர்தல் மோசடி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம். பாகிஸ்தான்ல இந்த இவிஎம் மிஷின்களை யூஸ் பண்ணியிருந்தா தேர்தல் மோசடி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் கருத்து. இவிஎம் மிஷின்களை கொண்டு வரும் திட்டத்தை சில அரசியல் கட்சிகள் நாசம் செய்ததாகவும் குற்றச்சாட்டு. இவிஎம் உடைய முக்கியத்துவத்தை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த இம்ரான் கான் என்ன சொல்லியிருக்காருன்றத பாருங்க. நல்லா சத்தமா சொல்லுங்க இம்ரான் கான், இந்த திருமா காதுல நல்லா விழுற மாதிரி சத்தமா சொல்லுங்க. திருமா அவர்கள் மாதிரியே நிறைய பேரு சீமான் மாதிரியே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லார் காதுலுமே விழுற மாதிரி தயவு செய்து சத்தமா சொல்லுங்க. எதிரி நாட்டுக்காரன் ஆஹ் எதிரி நாட்டுக்காரன் இந்த இம்ரான் கான், இவரு பாருங்க இந்த இவிஎம் குறித்து என்ன சொல்றாருன்னு. ஆனா இந்த நாட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு தோல்வி பயத்துல என்னென்னத்தையோ பேசிட்டு வராரு அண்ணன் திருமா. அடுத்து இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. ஆவடியில் மாநகர பேருந்தில் கடத்தி வரப்பட்ட போதை மாத்திரைகள். ஆவடியில மாநகர பேருந்துல கடத்தி வரப்பட்ட போதை மாத்திரைகள். இந்த போதை விவகாரமானது இன்னும் அடங்கவே இல்லை. இப்ப மாநகர பேருந்துல இந்த போதை மாத்திரைகளை கடத்திட்டு வந்துருக்காங்க. இது மேலும் மேலும் தமிழக அரசிற்கும் திமுகவிற்கும் தான் பெரிய தலைவலியா மாறப்போகுது. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போர்க்கால அடிப்படையில ஒரு குழுவை, ஒரு பெரிய குழுவை அமைத்து இதை மாதிரி போதை விவகாரங்களை யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அப்போ மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்கள் தமிழகத்துல நடக்காது, நடக்கிறது கம்மியாகும். நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்கினா மட்டும்தான் இது எல்லாமே அடங்கும். அடுத்ததாக இந்த அமலாக்கத்துறையை குறித்து நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அமலாக்கத்துறைக்கு பிரதமர் மோடி பாராட்டு. ஊழலுக்கு எதிராக கடுமையாகவும் அசைக்க முடியாத வகையிலும் நடவடிக்கை எடுத்ததாக அமலாக்கத்துறைக்கு பிரதமர் மோடி பாராட்டு. அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளை கண்டு ஊழல் கட்சிகள் அஞ்சுவதாகவும் சாடல். அண்ட் ஒன் மோர் திங், நம்முடைய முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த இடி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இதை பெருசா அவங்க யூஸே பண்ணல, பெருசா ரைடுகள்லாம் பண்ணவே இல்லை. குறைந்தபட்ச ரைடுகள் தான் நடத்தியிருந்தாங்க. அதுலயும் அவங்க அதுல இருந்து சீஸ் பண்ண பணங்கள் கூட ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் நம்முடைய மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த இடிக்கு ஏகப்பட்ட பவர்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. இந்த இடி இருக்கு இல்லையா, இவங்க ஒருத்தரையும் விடவே இல்லை. யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருமே கரெக்டா தூக்கிட்டு இருந்தாங்க, தூக்கிட்டு இருக்காங்களும் கூட.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருக்கும் பொழுது இந்த இடி ரைடு பண்ணாங்க இல்லையா, அந்த ரைடுல முப்பது நாற்பது மடங்கு அதிகமாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா இடி ரைடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பணத்தை இவங்க சீஸ் பண்ணியிருக்காங்க. இத மாதிரி பண்ணதுனால தான் இடியை பார்த்து இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே பயங்கரமா பயப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பயத்தை காட்டினாங்க இல்லையா இடி, அதுக்காக தான் நம்முடைய மோடி அவர்கள் இப்படி பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. சேகர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த நியூஸ் கார்டு பாருங்க. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் ஆளுநர் நிராகரிப்பு. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க இயலாது என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆளுநர் பதில் கடிதம். உச்ச நீதிமன்றம் தண்டனையைத்தான் நிறுத்தி வைத்துள்ளது, குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பளிக்கவில்லை. திருக்கோவிலூர் தொகுதிக்கு உறுப்பினர் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக தீர்ப்பு தந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இது மாதிரி ஒரு பதில் கடிதத்தை எழுதியிருக்காரு. தொடர்ந்து இந்த திமுகவிற்கு குடைச்சல் கொடுத்துட்டு வரக்கூடிய முக்கியமான நபர்னா அது நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தான். திமுகவுடைய அந்த கோர் ஐடியாலஜி இருக்கு பாத்தீங்களா, அதுலயே அவர் கை வைக்கிறாரு, பயங்கரமா போட்டு போலா போலான்னு புலகுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்முடி அவர்களுடைய இந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதனால பொன்முடி அவர்களுக்கு மறுபடியும் அவர் அவருடைய பதவி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் பொன்முடி is back அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவுகள்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளுடைய ஊப்பிகள் தான், வேற யாரும் கிடையாது. அவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரியான போஸ்டுகள் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. மற்றும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி ஒரு லெட்டர் வேற எழுதியிருக்கார் போல, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மறுபடியும் இது மாதிரி பதவி பிரமாணம் செய்யணும் அப்படி மாதிரி எழுதியிருக்கார் போல. அதுக்குதான் நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அதை மாதிரிலாம் பண்ண முடியாது, உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி தான் வச்சிருக்கே தவிர அவர் குற்றவாளி கிடையாதுன்னுலாம் சொல்லல. அவருடைய அந்த தொகுதியில யாரும் இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட உச்ச நீதிமன்றம் இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த திமுகவிற்கு சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடியது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், அப்புறம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேருமே திமுக படுத்துற பாடு இருக்கே, பாப்பா பாப்பா உண்மையாலே அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. திமுகவுடைய அரசியல் வரலாற்றிலேயே இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. அண்ணாமலை அவர்கள், ஆர் என் ரவி அவர்கள் இவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் திமுகவுடைய பேஸ்மெண்ட் கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிருக்கு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.